இன்றைக்கி நான் சன் டிவியில் ஒளிபரப்புகிற ரஞ்சனி சீரியலில் கான்ஸ்டபிளாக ஆக்ட் பண்ண வந்திருக்கிறேன். சேசு நமக்கானவன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நான் ஒரு பேசலாம் அப்படின்னு இருக்கேன். அது என்னன்னாக்கா, நல்லவனுக்கு வர்ற கஷ்டம் துன்பன்றது மார்கழி மாதம் பனி போல். அதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா, மார்கழி மாதம் பெய்கிற பனி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு அடுத்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அந்த பனி வந்து சாதாரணமாகிடும். அது மாதிரி தான் நல்லவனுக்கு வர கஷ்டம் துன்பன்றது வந்து கொஞ்ச நாளைக்கு அது நமக்கு வந்து அது ரொம்ப பெரிய ஒரு இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நாளடைவில் அது நம்மளை விட்டு விலகி போயிடும். நமக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம நிம்மதியாக வாழலாம். ஆனால் கெட்டவனுக்கு வர்ற கஷ்டமும் துன்பமும் அது எப்படின்னாக்கா, கோடை காலம் அடிக்கிற வெயில் போல். இப்போ உங்களுக்கே தெரியும், கோடை கால வெயில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இப்போல்லாம் வந்து ஒரு அஞ்சாறு மாதம் அடிக்குது. நம்ம அந்த வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல உள்ள நீர், ரத்தம், வேர்வை எல்லாத்தையும் சுண்டி நம்மளை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிறது. அது மாதிரி தான் அவனுக்கு வர்ற கஷ்டங்கள் துன்பங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆளையே உண்டு இல்லாமல் அவனை மன நிம்மதி இல்லாமல் ரொம்ப கொடுமைப்படுத்தி அவனை வந்து ஒரு மாதிரி ஆக்கி அவனுடைய வாழ்க்கையை வாழவே விடாமல் அந்த அளவுக்கு அவனை வந்து அந்த கஷ்டமும் துன்பமும் அவனை பண்ணி அவனை சின்ன பின்னமாக ஆக்கிறோம். இதுதான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய உதாரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இன்றைக்கி ஆக்குற சோறு கூட நைட்டை தண்ணி ஊற்றி வச்சா மறுநாளைக்கு நமக்கு கஞ்சா பயன்படுது. அதுவே அந்த கஞ்சை வந்து நம்ம பதப்படுத்தி பயன்படுத்தினா அது வந்து நமக்கு கஞ்சி வத்தலாக யூஸ் ஆகுது, பயன்படுது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நாம் நாளைக்கு நம்ம இறந்தாக்கா நாளை மறுநாள் நாம் வந்து இந்த பூமிக்கும் இந்த மண்ணுக்கும் உரமாக கூட பயன்படுறதில்ல. இதுதாங்க மனிதனுடைய வாழ்க்கையாக இன்றைக்கு இருக்குது. அதனால் சிந்திப்பீர், செயல்படுவீர். நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். அன்புடன் உங்கள் சேசு.